படம் போடக்கூடாது தேர்தல் ஆணையாளர் அறிவித்திருக்கிற போலட்டாக்க உங்களுக்கு தான்.
முன்னாடி போனால் நல்லா வீடியோ.
தேர்தல் நீதியாக நடக்க வேண்டும். இதுவரை நீதியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த தேர்தல் அணுகுமுறை சம்பந்தமாக வேட்பாளர்கள் நியமனங்கள் சம்பந்தமாக நிரம்ப முறைப்பாடுகள் முறைகேடுகள் எல்லாம் நடந்ததாக சொல்லப்படுது. ஆனபடியால் தேர்தல் முடிந்த பிறகுதான் நீதிமன்றங்களுக்கு நாங்கள் செல்ல வேண்டியிருக்கின்றது. மற்றபடி வேறு ஏதாவது நீங்கள் கேட்க இருந்தா
வெற்றி வாய்ப்புகள்
ஈபிடிபியின் வெற்றி வாய்ப்புகள், ஈபிடிபியின் வெற்றி வாய்ப்புகள்.
அது மக்களாம் தீர்மானிக்க வேணும். மக்களாம் தீர்மானிக்க வேணும்.
யாழ்ப்பாணத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவு எந்த சபைகளில் கூட ஆதரவு இருக்கின்றது மக்கள்?
நான் அப்படி சொல்ல மாட்டேன். தேர்தல் முடிஞ்ச பிறகுதான்.
தேர்தல் பிரதேச
நான் நினச்சேன் இன்றைக்கு எனக்கு வாக்களிக்க வந்திருக்க முடியாதுன்ற என்ற பிரச்சாரங்கள் எல்லாம் பார்த்தால் கைது செய்ய போகிறார், கைது செய்யப்பட போகுதுன்றெல்லாம் ஜோதிச்சேன். பொய்யான இது நீ பிரச்சனை இல்லை.
இது பிரதேச சபை தேர்தல் 2025 பல காலங்களுக்கு பிறகு இன்றைக்கு தொடங்கியிருக்கின்றது. என்னை பொறுத்தளவில் இது தமிழ் மக்களுக்கும், அதாவது தமிழ் தேசியத்துக்கும் சிங்கள தேசியத்துக்கும் பெரும்பான்மை இடையில இருக்கிற ஒரு ஓரண்டு தான் நான் சொல்லுவேன். இப்போ நடந்து கொண்ட விதம், அதாவது அனுரா அரசாங்கம் நடந்து கொள்கிற விதங்களை பார்த்தால் மற்ற எந்த அரசாங்கங்களும் செய்யாத தமிழரை இனி இல்லைன்ற ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கைக்கு கொண்டு போகிறார். எல்லா விதம், அது காணியாக இருக்கட்டும், அது போராளிகள் விஷயமாக இருக்கட்டும், காணாமல் போனவராக இருக்கட்டும், அரசியல் கைதிகளாக இருக்கட்டும், எதுவும் நடக்க இல்லை. பொய் சொன்னதெல்லாம் பொய். இப்போதான் தெரியுது, பொய் சொன்னாதான் பதவிக்கு வரலாமென்று. பொய் சொன்னால் தான் பதவிக்கு வரலாம். அவர் வந்துட்டார் பதவிக்கு. அதுக்குள்ளே நாங்கள் தமிழ் மக்களும் அம்பிட்டு கொண்டோம். தமிழ் மக்களும் தெரியாத்தனமாக வாக்க கொடுத்து நான் உண்மையான தமிழ் பிரதிநிதிகள் வரக்கூடிய நாடாளுமன்றத்தை நாங்கள் கொண்டு போய் சிங்கள பிரதிநிதிகளிடம் கொடுத்து விட்டோம். இது பெரிய ஆபத்தான செயல். இன்றும் என்ன நடக்கின்றதோ தெரியவில்லை. ஆனால் நாங்கள் உடனடியாக அனைத்து தமிழ் மக்களும் ஒற்றுமைப்பட வேண்டும். இது எங்களுக்கு ஒரு ஆபத்தான செயல். அதுதான் நான் சொன்னேன், இது தமிழ் தேசியத்துக்கும் சிங்கள தேசியத்துக்கும் உடைய போர். இது உண்மையில் போர். நன்றி.
2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல். நான் இதுக்கு முதலும் எங்களுடைய அனைத்து தேர்தல் பிரச்சார மேடைகளிலும் வலியுறுத்தி வருகின்ற விடயம், இது கிட்டத்தட்ட தமிழ் தேசியவாதத்துடைய எதிர்காலம் தொடர்பாக தீர்மானிக்கிற ஒரு தேர்தல். அந்த வகையிலே நான் நிற்கிறேன். நம்முடைய மக்கள் கடந்த 1.5 மாதமாக நாங்கள் நடத்தி வருகின்ற எங்களுடைய கருத்துருவாக்க முயற்சிகள் ஊடாக இந்த தேர்தலுடைய முக்கியத்துவத்தை விளங்கி கொண்டு அனைவரும் தங்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்கு கட்டாயம் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று தங்களுடைய அந்த கடமையை செய்ய வேண்டும். அந்த வகையிலே எங்களுடைய அமைப்பு கடந்த 2010ஆம் ஆண்டிலிருந்து ஒரு நேர்மையான பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றோம். கொள்கை என்ற விஷயத்தில் நாங்கள் மிகவும் இறுக்கம். அதில் நாங்கள் எந்தவித விட்டு கொடுப்போம் செய்கிறதுக்கு தயாரில்லை. ஆனால் அந்த கொள்கை என்ற விடயத்திலே இணையறத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய தரப்பில் அனைவரும் நாங்கள் அரவணைத்து கொண்டு போவதற்கும் தயாராக இருக்கணும் என்பதை நான் நினைக்கிறேன். நாங்கள் இந்த அண்மை காலமாக நாங்கள் நிரூபிச்சிருக்கின்றோம். ஆனால் இதிலே ஒரு சிலர் அந்த முயற்சியை ஏற்றுக்கொள்ளாமல் உண்மையிலே இந்த இனத்துடைய நலன் கருதி செயல்படாமல் இருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயம். இந்த தேர்தலிலே நம்முடைய தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்துக்கு கிடைக்கின்ற ஆணை மிக பலமாக இருக்கின்ற பட்சத்திலே நான் நினைக்கிறேன் மற்றவர்களும் தவறை செல்லுகின்ற அந்த பாதையிலே இருந்து திருந்தி சரியான ஒரு உறுதியான ஒரு பாதைக்கு வருவதற்கு அனைத்துமே வழிவகுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையிலே நம்முடைய மக்கள் ஒரு பலத்த ஆணையை இந்த தேர்தல் ஊடாக வழங்க வேண்டும்னு நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று உள்ளூராட்சி மன்றங்களுடைய தேர்தல் காலையிலே 7 மணிக்கு குடத்தனையிலே என்னுடைய வீட்டிலே இருந்து நடந்து சென்று நான் வாக்களித்திருக்கிறேன். அனைவரும் தங்களுடைய வாக்குரிமையை உபயோகிக்கிறார்கள் என்று நம்புகிறேன்.
இந்த பிரதேச சபை தேர்தலில் மக்கள் இதுவரை ஓரளவுக்கு ஆர்வமாக நான் நினைக்கின்றேன் 40% வாக்குகள் அளித்ததாக மாதிரி பார்க்க தெரிகின்றது. இதுவரை ஆர்வமாக வாக்களிக்கின்றார்கள். என்றால் மக்கள் அந்த உள்ளூர் பிரச்சனைகள், அதோடு வேட்பாளர்கள் முழுக்க இந்த உள்ளூருக்குள்ளேயே அவர்கள் மிக தீவிரமான பிரசாரங்களில் ஈடுபட்டு காரணத்தினால் தொகையாக வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டில் நான் பார்க்கின்ற போது வெற்றிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாகவே தெரிகிறது எங்கும். ஓரளவுக்கு நான் நினைக்கின்றேன் பல சபைகளை நாங்கள் கைப்பற்றக்கூடிய ஒரு நிலைமை இருப்பதாகவே தெரிகிறது. அது மாத்திரமல்ல, இன்று இருக்கின்ற நிலையிலே ஜேவிபிக்கு வாக்களிப்பவர்கள் மிக குறைவாக தெரிகிறது. அதோடு அவர்கள் அதோடு தமிழ் கட்சிகள் மிக தீவிரமாக பிரசாரம் செய்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு சபை அமைக்கின்ற போது அநேகமாக தமிழ் கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து சபை அமைக்கக்கூடிய நிலைமை ஒன்றுதான் இருக்கின்றது. அது நடக்கும் என்று நினைக்கின்றேன்.
இன்றைய 6ஆம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தலையிட்டு நாங்கள் எனது வாக்குகளை செலுத்தியுள்ளோம். இன்றைய தினம் உண்மையாகவே நாட்டு மக்களின் உரிமை என்பது இந்த தேர்தலினூடாகத்தான் நிலைநாட்டப்படுகிறது. எமக்கு தெரியும், இன்றைய தினம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில் நான் எனது ஜனநாயக கடமையை முடித்து இன்றைய தினம் வந்திருக்கிறேன் உசன் கிராமத்தில்.
நாங்கள் வெற்றி பெற்றதாகத்தான் உணர்கிறோம் 17 சபைகளையும். ஏனென்றால் இதுநாள் வரைக்கும் ஒரு தேசிய கட்சி அரசாங்க கட்சிக்கு ஏனைய கட்சிகள் இந்த தேர்தலில் பயந்ததில்லை. இந்த பயத்தின் நிமித்தம் எங்களுக்கு தெரிகிறது, தேசிய மக்கள் சக்தி இந்த யாழ் மாவட்டத்தில் 17 சபைகளையும் வெற்றி பெற்றுள்ளோம். அதனால் எதிர்வரும் 5 ஆண்டுகள் ஜனநாயகம் மனிதநேயம் நிறைந்த ஒரு அரசாங்கம் இந்த நாட்டை ஆளும். அதனூடாக மக்களின் வாழ்க்கையில் சுயிச்சமுண்டடையும். சிறந்த திசையில் பயணிப்பதற்கு நல்லதொரு திசையை காட்டுவதற்கு இம்முறை அரசாங்கம் அமைந்திருக்கிறது. அதை பலப்படுத்துவதற்காக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் மக்கள் அனைவரும் திசை காட்டியுடன் ஒன்றிணைந்து நிற்பதால் ஏனைய பிழைப்புவாத அரசியல்வாதிகள் எல்லோரும் எம்மை பார்த்து பயப்படுகின்றனர். அதனால் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் 17 சபைகளையும் வெற்றி பெற்றதாகத்தான் உணர்கிறோம் என்று இந்த இடத்தில் கூறி.